லைஃப்ல பொண்ணா பிறக்கிறதே ஒரு பெரிய சேலஞ்சு. அண்ட் அது மட்டும் இல்லாம தொழில்ல ரொம்பவே முன்னாடி இருக்கணும் அப்படின்னா பல விஷயங்களை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல ராதிகா அவங்க சொல்லியிருக்காங்க. பொதுவா நம்ம வீடுகள்ல சொல்ற மாதிரி 4 பேரு 4 விதமா பேசுவாங்க. அதே 4 பேரு நம்ம ரொம்ப நல்லா இருந்தோம்னா பயங்கரமா பாராட்டுவாங்க. நம்ம நல்லா இல்லை அப்படின்னா நான் அன்னைக்கே சொன்னேன் அப்படிங்கிற டைலாக்லாம் சொல்லுவாங்க அப்படிங்கிறத பத்தி ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல ராதிகா அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொண்ணா பிறக்கிறதே ஒரு சேலஞ்ச் தான். ஆரம்ப காலகட்டத்துல நான் பல ஏமாற்றங்களை பார்த்திருக்கேன், அதுதான் என்னோட லைஃப்ல ஒரு உத்வேகமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அப்ப இருக்க காலகட்டத்தில் இருந்திருக்கக்கூடிய ஹீரோயின்ஸினுடைய வாழ்க்கையும் மாறுபட்டது. அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய ஹீரோயின்ஸினுடைய வாழ்க்கையும் மாறுபட்டது. அந்த காலத்துல இருந்த சில பத்திரிகையாளர்கள் என்னமோ அவங்க ஹீரோயின்ஸ் கூட டிராவல் பண்ண மாதிரியும் அவங்க வாழ்க்கையில என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத வெட்ட வெளிச்சமா பார்த்த மாதிரி எழுதுறாங்க. ஏதோ இந்த மாதிரியான கண்டென்ட்ஸை யூஸ் பண்ணி 4 காசு பாக்குறாங்க அப்படின்னா எழுதிட்டு போட்டுமே, ஆனா அதுக்காக அடுத்தவங்க பிரைவசியில அளவு மீறி நடந்துக்கிறது ரொம்ப தப்பு அப்படின்னு ராதிகா அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. சில பேர் அவங்களுக்கு ஆதரவாகவும் இன்னும் சில பேர் வழக்கம் போல இதையுமே ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.